Couple Goals-னா இதுதான்ப்பா couple goals அப்படின்னு இந்த ஒரு ஃபோட்டோவை பார்க்கக்கூடிய நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஃபோட்டோ சோஷியல் மீடியாவில் வேற லெவலில் வைரல் ஆகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு ராக்கி பாயா தெரிஞ்ச அப்படி நடிகர் Yash அவர்கள் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சித்ராபூர் மடத்திற்கு வந்து சென்றிருக்காரு. இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய பசங்க மற்றும் மனைவி கூட இந்த ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. அந்த ஒரு இடத்துல ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு அங்கே வந்துட்டு அப்படி ரொம்ப நேரம் டைமும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது தான் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொட்டி கடையில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவிக்கு அப்படி வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கக்கூடிய இந்த ஒரு ஃபோட்டோஸ் தான் வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்களுடைய பசங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கும்பொழுது எல்லாத்தையுமே வந்துட்டு அப்படி ஜாலியாக சந்தோஷமாக வாங்கி கொடுக்கக்கூடிய இந்த ஒரு ஃபோட்டோவும் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை பார்க்கும் பொழுது நிறைய பேர் அவர் ஒரு சூப்பரான ஒரு ஹஸ்பண்ட் அப்படின்றதையும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஒரு நல்ல அப்பா அப்படின்றதையும் இன்னொரு பக்கம் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. காரணம் அவருடைய எளிமை எல்லாருக்குமே பிடிச்சிருக்கே அப்படின்னு நிறைய ரசிகர்கள் இந்த ஒரு ஃபோட்டோஸை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு கடைக்கு போகும்பொழுது நிறைய ரசிகர்கள் அந்த இடத்துல கூடியதால அதுக்கப்புறம் அங்கே எல்லாரு கூடயும் சேர்ந்து ஒரு சின்ன ஃபோட்டோவும் எடுத்துட்டு அதுக்கப்புறமும் அங்கிருந்து கிளம்பி போயிருக்காரு. இந்த ஒரு ஃபோட்டோஸ் தான் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த ஒரு ஃபோட்டோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Yash அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதே மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம பீப்புள் டெஸ்க் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.